நான் ஆரம்பத்தில் என்னுடைய உரையில் சொன்னது போல இணைத்தலைவர்கள் ஒருவரான முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு கூட்டங்களிலையும் கடுமையான விமர்சனங்களோட தன்னுடைய கருத்துக்களை சொல்றவர். அப்ப நான் அந்த வேற்றுமையிலும் ஒற்றுமை என்ற வகையில கடைப்பிடித்து வந்தது. ஆனால் கடைசியாக கிளிநொச்சியில வந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்திலையும் அவர் மீண்டும் மீண்டும் அதை வலியுறுத்தியல. அப்ப நான் யோசிச்சேன், கடைசி கூட்டம் என்ற வகையில இன்றைக்கு என்னுடைய கருத்தை நான் சொல்ல வேண்டும் என்று. அப்ப அதே நேரத்தில் காலையில அரசாங்க அதிபரும் இந்த நிகழ்ச்சிக்கு செயலாளருமாகிய திரு அருணாயம் அவர்கள் சொன்னார்கள், இப்படி அமைச்சருடைய சுற்றறிக்கை ஒன்று வந்திருக்கின்றது, அதுக்கேற்றமா அதுக்கேற்றவாறு பேசுமாறு. இயன்றவர் அதுக்கேற்றமாறு தான் பேசி பல விடயங்களை நான் பேச விரும்பவில்லை. உங்களுக்கு தெரியும், மாகாண சபையிலெல்லாம் என்ன நடக்கிறது உங்களுக்கு தெரியும். செங்கோடெல்லாம் தூக்கி எறியப்பட்டது. அப்ப இந்த கூட்டத்தில் இணைய தலைவர்கள் எடுக்கிறதுதான் இறுதியான முடிவு. அதுக்கு அவர்கள் கட்டுப்படுறதுக்கு தயாராக இருக்கையில் பல விதமான வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் செய்யப்பட்டது. அப்புறம் எல்லாரும் இதுகிட்ட வந்துட்டீங்கன்னா இப்ப அவைகளுக்கிடையில தர்க்கங்கள் முற்றி இருக்கிறபடியினால் நாங்கள் இந்த
யார்
ஆ ஆ
சின்ன அபிப்பிராயம் சொல்லாமா?
சரி சொல்லுங்க.
என்ன உண்மையில இன்றைய நடந்தது துன்பமான நிலைமை. அரசு உத்தியோகத்தர்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருந்தவர். முதலில் உங்களது இணைப்பு செயலாளர் இந்த நிலைமையை சமாளிக்கிறதுக்காக உங்களோட ஓடி வரைக்க முதல்ல அவருக்கு அடித்தபடியே தான் உக்கிரம் அடைஞ்சது. இணைப்பு செயலாளருக்கு அடித்தபடியே தான் பிறகு மற்றாக்களும் கை தட்ட வேண்டி வந்தது. இது உண்மையாக துன்பமான நிலைமை. அதற்காக நான் அந்த அவையில மன்னிப்பு கேட்கிறேன், நிகழ்வு நடந்ததற்காக. இதில் முக்கியம் என்னென்று சொன்னால், இணைத்தலைவர்களுக்கு சில விசேட அதிகாரம் இருக்கிறபடியே தான் அங்கே இருக்கிறோம், நாங்கள் இங்கே இருக்கிறோம். அப்ப இணைத்தலைமை உரை வந்து கடந்த நாலு உரை வந்து கௌரவ முதலமைச்சர் அவர்கள் ஆற்றி இருக்கின்ற நாலு கூட்டத்தில். அப்ப அப்போது நாங்கள் எங்களுக்கு அது மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் இணைத்தலைமையின் உரைக்கு எதிர் விவாதங்கள் நடத்தக்கூடாது என்ற அடிப்படையில் நாங்கள் யாரும் அந்த இணை அந்த உரையை நாங்கள் விமர்சிக்கவும் இல்லை. ஆனால் நிச்சயமாக மத்திய அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை முழுக்களும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் என்றும் அவர் பல காட்டமான வார்த்தைகள் எல்லாம் பாவிச்சார். அது அப்படி முடியாது. அதுக்கு அதுக்கு பதில் சொல்லக்கூடிய களமாக நாங்கள் அதை எடுத்துக்கொள்ள இல்லை. அப்ப கௌரவ அமைச்சர் அவர்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் போது இப்பதான் இணை இணைத்தலைமை உரையாற்றியிருக்கார். கடந்த நாலு அஞ்சு கூட்டங்கள்ல இந்த முறைதான் மட்டும் ஆற்றியிருக்கார். அப்ப அவற்றை உரைக்கு இவர்களுக்கு பதில் சொல்லணும்னு சொன்னால் இந்த நாள் முழுக்க விவாதம் நடத்திக்க வேண்டி வந்திருக்கும். அவர்கள் சொல்ல நாங்கள் திருப்பி சொல்ல. ஆகவே அதை பெருந்தன்மையோடு நிறுத்தி நாங்கள் நிகழ்ச்சி நிரலுக்கு போயிருந்தோம், இந்த பிரச்சனை வந்திருக்கார். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள, அந்த அமைச்சராக முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை அவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அதன் வெளிப்பாடு தான் இன்றைக்கு உள்ள க கலவரங்களும் செய்தது. அதை வந்து நான் சொன்னேன்னா தலைமை இதுக்கு எதிர்வரும் காலங்களிலே கூட்டம் நடக்க வந்து இந்த இது ஒரு பாராளுமன்றம் மாதிரியோ இல்லை மாகாண சபை மாதிரியோ நடத்தல. இது ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் கூட்டமாக நடத்தணும். அந்த கட்டுக்கோப்புகளை பின்பற்றாதவர்கள் தயவு செய்து யாரும் இங்கே வரக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொரு பாராளுமன்றத்திலும் சில குழப்பல்வாதிகள் இருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் நடத்தாமல் நிகழ்ச்சி நடத்த முடியாது. அது மாதிரி மாகாண சபையிலும் இருக்கிறோம். அப்ப அப்படியானவர்கள் வந்து அது பாராளுமன்றம் போலவே ஒரு மாகாண சபை போலவே இங்கே நடந்து கொண்டால் இந்த இந்த கூட்டத்தை நடத்திடலாம். அதனால தயவு செய்து இனிமேல் அதுக்கு இடம் கொடுக்காது. அதுல நீ நீங்கள் ஒரு இணைத்தலைவர் நீங்கள் மட்டுமல்ல, மற்ற இணைத்தலைவரும் உறுதியாக இருக்கணும். இப்போ அவர் என்ன சின்ன பிள்ளை மாதிரி கோவிச்சு கொண்டு ஒழும்பி போறார் டக்குன்னு, அவர் ஒன்றும் செய்யல. அப்ப அவரால் அவரும் கேட்டு பார்த்த அவரும் அங்க கிளிநொச்சியில நடக்க முறைக்கு அவர் கேட்டு பார்த்தார். அப்ப அவருக்கு கட்டுப்படுற இந்த கட்சிக்காரனாலே முடியல. அப்ப ஒன்றும் செய்யல. அப்ப நாங்கள் எதிர்காலத்தில் நடத்துறேன்னு சொன்னால் இந்த எல்லார்ட்டையும் வேணும்னா ஒரு சத்திய பிரமாணம் மாதிரி உறுதி எடுத்து போட்டு இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு தான் நாங்கள் வாரம் என்று கையெழுத்து வச்சு நடத்தினால் நல்ல என்று நான் நம்புவேன். மற்றது இன்றைக்கு தொடர்ந்து இந்த கூட்டத்தை நடத்துகிற ஒத்தி வைக்கிறதை நான் பிரேரிக்கிறேன், ஒத்தி வைக்க சொல்லி பிரேரிக்கிறேன்.